யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, நல்லா விளையாண்டுட்டு இருந்த சூர்யகுமார் யாதவுக்கு இப்படி இன்ஜுரி ஆயி போச்சே, இப்படி வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், வேர்ல்டு கப்ல வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் டி டுவெண்ட்டினாலே அடுத்த கேப்டன் Surya Kumar Yadav தான் சொல்லிட்டு அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பில்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்லயும் சரி, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான சீரீஸ்லயும் சரி, Surya Kumar Yadav வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருந்தாரு. சரிப்பா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ள இதே மாதிரி Surya Kumar Yadav வந்து பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பட்டைய கலப்பிடுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போதாங்க நம்ம தலையில குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்கா கூட லாஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து விளையாடும் போது என்ன ஆச்சுன்னா, ஃபீல்டிங் பண்ணும்போது சூர்யகுமார் யாதவோட கால் வந்து ஸ்லிப் ஆயிருக்கும். அப்பவே அது பெரிய இன்ஜுரியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்தோம். ஆனா அதுக்கப்புறம் சின்ன இன்ஜுரி தான்ப்பா, வேமா வந்து ரெக்கவர் ஆகி வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஜனவரியில நடக்க போற ஆப்கானிஸ்தான் கூட டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து Surya Kumar Yadav வந்து வந்துருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூர்யகுமார் யாதவுக்கு இன்ஜுரி லெவல் வந்து பெருசா வந்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறனால மினிமம் மூணு மாசமாவது அவர்னால cricket வந்து விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து வேர்ல்டு கப் இன்ஜுரிக்கு அப்புறமே வந்து ஹர்திக் பாண்டியா இன்னுமே விளையாடுறது இல்ல. சரி, ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா கூட பரவாயில்ல, Surya Kumar Yadav வச்சு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கும்போது இப்ப சூர்யகுமார் யாதவுக்கும் வந்து இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. இப்ப ஹர்திக் பாண்டியாவும் இல்ல, சூர்யகுமார் யாதவும் இல்ல அப்படின்றப்ப இப்ப நம்ம ஜனவரியில வந்து ஆப்கானிஸ்தான் கூட விளையாட போற டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து யங் பிளேயர்ஸ் மட்டும் தாங்க வந்து களமிறங்க முடியும். ஏன்னா சீனியர் பிளேயர்ஸே இன்னும் வந்து டி டுவெண்ட்டி சீரீஸ்ல யாரெல்லாம் வந்து திரும்ப வர போறாங்க என்ன அப்படின்ற விஷயம் வந்து தெரியாம வந்து இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பிளேயர்ஸும் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸும் இல்லை அப்படின்னா இது வந்து நமக்கு ரொம்பவே சிரமமா வந்து போயிடும். அதனால இப்போ உள்ள நிலைமையை பார்க்கும்போது சூர்யகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியாலாம் வந்து டைரக்டா தான் ஐபிஎல்ல வந்து களமிறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. இப்ப சூர்யகுமார் யாதவுக்கு இன்ஜுரி ஆனதுல இருந்து இந்த விஷயத்துல நம்ம வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஐபிஎல் தான் வந்து விளையாட போறாங்க. அதனால ஐபிஎல்ல எல்லா மேட்சஸ்லயுமே வந்து இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸை வந்து களமிறக்காம யாரெல்லாம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்களோ அந்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கள எல்லா மேட்ச்லயுமே அவங்கள வந்து களமிறக்காம இம்பார்ட்டன்ட் மேட்சஸ்ல மட்டும் களமிறக்குனாங்க அப்படின்னா நல்லா வந்து இருக்கும். இல்ல அவங்கள ஐபிஎல்லே வந்து விளையாட விட்டு டயர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது ரொம்பவே வந்து சிரமமா வந்து ஆயிரும். இதை தான் வந்து போன தடவையே ஐபிஎலுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து ஒர்க்லோட பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா சீனியர் பிளேயர்ஸ்க்குலாம் வந்து ஐபிஎல்ல வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா என்ன எல்லா சீனியர் பிளேயர்ஸுமே வந்து போன ஐபிஎல்ல வந்து விளையாண்டாங்க. அந்த மாதிரி வந்து இல்லாம இந்த தடவை ஐபிஎலுக்கு அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்காம முக்கியமான பிளேயர்ஸ்லாம் வந்து பாதுகாத்து இன்ஜுரியில இருந்து சூதானமா வந்து பாத்துக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.